ஹை ஹலோ வியூபோர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தன் மற்றும் வெளிவிழா எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தொட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி பத்து ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் கூடி தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினஞ்சாயிரத்தி முந்நூத்தி ஆறு ஒரு கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடி ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ஒரு சவரனுக்கு எழுநூத்தி நாலு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாலாயிரத்தி முப்பது ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரன் விலை ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு ஆறுநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்ல குடி இருக்குங்க